கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். சிலை மலை உடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். சிலை மலை உடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உடைவரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உடைவரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம். காயாது கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். காயாது கனியாகி கலந்து இனிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது வணங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கல்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மீக
ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தர வேண்டும்.
எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தர வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே, திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே, திருவருட் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபை சார்ந்த மெய்யன்பர்களே, வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபை சார்ந்த மெய்யன்பர்களே, தாயிற் பெரிதும் தயவுடைய தந்தை, தாயிற் பெரிதும் தயவுடைய தந்தை, உலகை உய்விக்க வந்த வள்ளல் ராமலிங்க பெருமானாரின் திருவருளால் இது நடக்கிறது. காய்ந்த வயிற்றிற்கு கஞ்சி வார்ப்பதை கடமையாக அல்ல அல்ல கடவுள் வழிபாடாகவே கொண்டு வாழ்ந்த தவத்திரு கன்னியப்படிகளாரின் குரு அருளால் இது நடக்கிறது. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட எண்ணத்தில் மேம்பட்டிருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் வந்திருக்கின்ற காரணத்தினால் இது அழகுக்கு அழகு சேர்க்கிறது. வியாழந்தோறும் வியாழந்தோறும் நடக்கின்ற இந்த ஞான வேள்வியில் எத்தனையோ பொழுதுபோக்குகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு வள்ளல் பெருமானுடைய திருவடியை சிந்திப்பதே நம்மை சீரிய நெறியில் நேரிய வழியில் செலுத்தும் என்பதை உணர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் பொன்னார் திருவடிகளை இந்த வள்ளலார் தொண்டு அறக்கட்டளை வணங்குகிறது, வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. வள்ளலாரை வழிபாடு செய்வது என்பது, வள்ளலாரை வழிபாடு செய்வது என்பது வாய்த்த வரமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்க முடியும். சடங்காக சம்பிரதாயமாக, சடங்காக சம்பிரதாயமாக எந்திரகதியாக இருக்கின்ற வழிபாட்டு நெறிகளுக்கு மத்தியில் ஞான பானுவாக வந்திருப்பவர் நம் அன்பிற்குரிய வள்ளல் பெருமான் அவர்கள். எது சரியான நெறி, எது உங்களை ஈடேற்றும், எது உங்களை மரணமில்லா பெருவாழ்வுக்கு இட்டுச் செல்லும் என்பதையெல்லாம் எவ்வளவு தெளிவாக சொல்ல முடியுமோ அவ்வளவு தெளிவாக சொல்லியிருப்பவர் வள்ளல் பெருமான் என்று எளியேன் சொல்வதற்கு நான் உண்மையிலேயே பயப்படுகிறேன். அவருடைய கருணையால் நான் இங்கே இருக்கிறேன், நிற்கிறேன்.
பக்குவப்பட்ட ஆன்மாக்களாகிய நீங்கள் லேசா அப்படி சொன்னாலே போதும். இந்த மாலை பொழுதை தன்னுடைய சிந்தனை மலர்களால் அலங்கரிக்க வந்திருப்பவர், இந்த மாலை பொழுதை தன்னுடைய சிந்தனை மலர்களால் அலங்கரிக்க வந்திருப்பவர் நான் அன்பிற்குரிய ஐயா Dr.P. செல்வராஜ் அவர்கள். அவர்களை வருக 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 வருக. அவங்களுடைய அந்த முகப்பு செய்தியான அவற்றை பார்க்கும்போது ஒரே ஒரு வரி மட்டும் அப்படி பார்த்தேன் நான். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு போட்டிருந்தது. இது எந்த காலத்துக்கும் தேவையான ஒன்று. ஏதோ பழைய காலத்துக்கு தான் வேணும், நேற்று தான் வேணும், இன்றைக்கு தான் வேணும், நாளைக்கு தான் வேணும் இல்லை, எந்த காலத்துக்கும் தேவையானது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். வேற ஒண்ணும் இல்லை. தங்க விளக்காக இருந்தாலும் கூட அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்லுவார்கள். போகலாமா போக வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம்ல, போனீங்கன்னா நல்லதுப்பா, உனக்கு சௌகரியமா வந்துடும், நல்ல வசதி எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு யாராவது அப்படி ஒரு ஆக்சிலேட்டர் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, சல்லுன்னு ஓடி விடுவாங்க. அந்த பணியை ஐயா செஞ்சுட்டு இருக்கிறான். வழிபாடு எப்படி செய்யணும், வினையாற்றுவது எப்படி இருக்கணும், உங்களுடைய சொந்த வாழ்க்கையை எப்படி வச்சுக்கணும், உங்களுடைய சொந்த வாழ்க்கையை எப்படி வச்சுக்கணும், குடும்ப வாழ்க்கையை எப்படி வச்சுக்கணும், சமுதாய வாழ்க்கையோடு நீங்க எப்படி தொடர்புல இருக்கணும், வினையாற்றும் போது எந்த பக்குவத்திலிருந்து வினையாற்ற வேண்டும், வினையாற்றி விட்டு விளம்பரத்தை தேடாமல் விளைவுகளுக்காக காத்திருக்காமல் விகிருதனுடைய திருவடியை நினைந்து கொண்டு நீங்கள் அந்த ராஜபாட்டையில் செல்வீர்களேயானால் திரும்பி பார்க்கும்போது விளைச்சல் நிச்சயமாக இருக்கும், அது முற்றிய கதிராகவே இருக்கும் என்கின்ற செய்திகளை நிறைய இடங்களில் எடுத்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கக்கூடியவர் அன்பிற்குரிய ஐயா செல்வராஜ் அவர்கள். பணியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய பணியை செய்திருக்கிறார். சீஃப் ஜெனரல் மேனேஜர் நபார்டு. நபார்டுன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது கிராமங்கள்லையும் அதை சார்ந்த தொழிலகங்கள்லையும் பாதி பேர் படிச்சிருப்பாங்க, படிக்காம இருப்பாங்க, வந்து கேட்கறதுக்கே கூட அச்சப்படுவாங்க. அவங்களெல்லாம் பார்த்து வாங்க, உங்களுக்காக உதவி செய்வதற்காகத்தான் நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற இன்முகத்தை காட்டி எங்கெல்லாம் தன்னால் முடிந்த பணியை செய்ய முடியுமோ அத்தனை பணியை செய்து வசதி இல்லாத நிறைய குடும்பங்களுக்கு விளக்கேற்றிட்டு வந்திருக்கக்கூடியவர் அன்பிற்குரிய ஐயா செல்வராஜ் அவர்கள்.
எப்படி அதை தடுத்து நிறுத்தலாம் இல்லை, எப்படி இவங்களுக்கு உதவலாம் அப்படின்ற எண்ணத்தோடவே முயன்று நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாத்தியம். இன்னும் இதை விட நீங்க மேம்பட்ட நிலைக்கு வரலாம் என்கின்ற சிந்தனையெல்லாம் மனதிலே தாங்கி தன்னால் முடிந்த பணியை, அதாவது காருண்யத்தை எங்கெல்லாம் வந்து அந்த ஜீவகாருண்யத்தை பரோபகாரத்தை செய்ய முடியுமோ பணியில் இருக்கும் போது வந்த உடனே இந்த ஐயா சொல்ல போகும்போது சொல்லுவாங்க, சிற்றதிகார கேடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப முடியும் இன்னைக்கு இந்த மாதிரி, அது இன்னைக்கு முடியாது. பெரும்பாலான அரசாங்க அலுவலகங்கள்ல போய் நீங்க எதை போய் கேட்டாலும் முடியாது, இல்லை, கிடையாது. இதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொன்னாங்க, சிற்றதிகார பாட்டுல எழுதியிருக்காங்க, நானா ஏதோ கண்டுபிடிச்சு சொல்ல. சிற்றதிகார கேடர், சின்ன அதிகாரம் வச்சிருப்பாங்களா, அதை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் எப்படி கடந்து வருவது? அங்கங்கே திருவருள் கூட்டி வச்சது மாதிரி டாக்டர் செல்வராஜ் மாதிரி ஆட்களையும் அங்க போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. அவங்கள போய் பாருங்க, உங்களுக்கு நடக்கும். அந்த வகையிலே நான் நீட்டி பேச நினைக்க பயந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவங்களுக்கு கொடுத்தேன்னா அவங்க என்னை விட மிக பயனுள்ள செய்திகளை நிறைய சொல்வார்கள் என்று சொல்லி அவருடைய திருவடியை வணங்கி, அவரோடு துணையாக இருக்கக்கூடிய அம்மா செல்வராணி அவருடைய திருவடியை வணங்கி, உங்கள் திருவடியை வணங்கி அவர்களை வருக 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 என வாழ்த்தி அமைகிறேன்.
உண்மையிலே மனம் திறந்து சொல்றேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். இங்க இருக்கிற வைப்ரேஷன்ல நான் ஒரு குறைஞ்சது 2500 கூட்டமாக நான் பேசியிருக்கேன். நான் குறைஞ்சு நான் கணக்கு வைக்கல, பேசியிருக்கேன். பட் இங்க இருக்கிறவங்க கிடைக்கிற வைப்ரேஷன் எங்கேயும் கிடைக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, ஒய்ஃப் ரொம்ப கூட்டங்கள் வந்ததில்லை, வேலை போடு காரணமாகவும் பிள்ளைங்க பார்த்துக்கிறதுக்காண்டியும் அவருக்கு வர முடியாது. இன்னைக்கு அவங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு எனக்கு. ரெண்டாவது இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, எனக்கு 2 பெண் குழந்தைங்க. மூத்த வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வேலை பார்க்குறேன், நான் பார்த்த பேங்க் மாதிரியே அவளும் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது பொண்ணு இப்போ சைக்காலஜி படிச்சுட்டு எம்எஸ்சி சைக்காலஜி, எம்எஸ்சி ரூரல் டெவலப்மெண்ட் படிச்சா ஹைதராபாத்ல டாடா இன்ஸ்டியூட்டை படிச்சா. இப்போ அவளுக்கு இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறான். அது பெரிய விஷயம். அதனால வள்ளலாரை தொடர்ந்து நினைக்கும் போதே பலன் கிடைக்கிருப்பார். நீங்க நினைச்சு கும்பிட்டு 10 வருஷம் கழிச்சா கிடையாதுங்க, நினைச்ச உடனே வெளிக்காட்டுறா பாருங்க. அதனால தலைப்பு வள்ளலார் எனும் கலங்கரை விளக்கம். வாழ்க்கைன்றது பெருங்கடல். நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னை இங்க அழைத்த உண்மையிலேயே மாணிக்கையாவையும் மணிமேகலையும் ரொம்ப வணக்கம் சொல்றேன். இங்க வந்திருக்கிற அனைவருடைய பாதங்களையுமே வள்ளலார் திருப்பாதங்களாக நினைத்து நான் வணக்கம் செலுத்த விரும்புகிறேன். மரியாதைக்கு பரவாயில்ல, கேக்குதுல? ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது கேக்குதான்னு கேட்டோம். கடைசி நாள் கேட்கல சார், பரவாயில்ல பேச மாட்டேன். என்னமா பேசுங்க சார், 8 மணிக்கு விட்டுருவீங்கல்ல, நீங்க பேசுங்க, எனக்கு கேட்கலன்ட்டாங்க. கேக்குதா அப்படியே சொல்றாங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். மரியாதைக்குரிய பெருமக்களே, இந்த சங்கத்தை ரொம்ப அருமையா நடத்தி சென்றிருக்கிற கன்னியப்ப தவத்திரு கன்னியப்ப சுவாமிகளுடைய வழித்தோன்றலாக அவருடைய பாதங்களை தொட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை நல்லவர்களுக்கு என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறது என்னுடைய பாக்கியம். நான் நிறைய கூட்டங்களை பேசினா கூட சில கூட்டங்கள் தாங்க மனசுல ரொம்ப திருப்தி கொடுக்கும். நான் எத்தனையோ கூட்டங்களை பேசினா கூட ஒரு கூட்டம் பாம்பேல பேசினா அது மறக்கவே முடியாது வாழ்க்கையில. அவங்க யாருன்னு கேட்டா அந்த டிசீஸ் பேர் மறந்து போச்சு, கையில கட்டு போட்டு வச்சுக்க ரத்தம் ஃபுல்லா வெளியே வந்துடும். என்ன பேர் ஒரு நோய் இருக்குங்க, கையில ஒரு பிளேடு அறுத்து வச்சுங்க, ரத்தம் ஃபுல்லா வெளியே வந்துடும். ஒரு ரத்தம் உறையாது,
நிக்காது. ஆமா, அது ஒரு வியாதி.
ஒரு வியாதி இருக்கு, நிறைய நிறைய நாளுக்கு நாள் கண்டுபிடிச்சே இருக்காங்க.
ஆமா
இது ஒண்ணு இருக்கு.
ஆமா, தோல்ல
ஆமா, ஆனா அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், அப்பதான் உறையும். அப்ப அவங்க வாழ்க்கையில அடிபடாத பாத்துக்கணும், கட்டாதான் பாத்துக்கணும். அப்ப எப்படி வாழ்வாங்க அவங்க? கடவுள் நமக்கு எத்தனையோ நல்லது பண்ணியிருக்காருங்க. ஆனா நமக்கு ஒரு கையில ஒரு சின்ன வலி வந்தா அதுதான் பெருசா தெரியும். பாக்கி உடம்பெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோமா நம்ம? இல்ல. அதனால அந்த கூட்டத்துல பேசும்போது அவங்க எல்லாம் ஒரு 1.5 மணி நேரம் பேசினேன். பேசி முடிச்சு ஒருத்தர் சொன்னாரு, சார் நான் சந்தோஷத்துல மிதந்துட்டேன் சார், இனிமே செத்தா கூட பரவாயில்ல சார். இது பெரிய வார்த்தை, சொல்றது ரொம்ப ஈஸி கிடையாது, பெரிய வார்த்தை. எதுக்கு அந்த வார்த்தை சொல்றேன்னா, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கணும் வாழ்க்கையில. மகிழ்ச்சி ஒண்ணுதான் முக்கியம். வள்ளலார் பாடலை பற்றி நீ நான் இன்னைக்கு பேச போற ஆங்கிள் வந்து கண்ணோட்டம் வந்து கொஞ்சம் மாறுபட்டது.
மைக் பக்கத்துல வச்சுக்கோங்க.
கொஞ்சம் மாறுபட்ட கண்ணோட்டத்துல நான் பேசுவேன். வள்ளலாரை படிச்சு நான் 2 வருஷம் படிச்சிருக்கிறேன். வள்ளலாரை படிச்சு பின்பற்றி இருக்கிற போது நம்முடைய உடம்புல இருக்கிற அனுபவங்களை பார்க்கணும். அந்த அனுபவங்கள் தான் சரியா இருக்குமே ஒழிய சில விஷயங்கள பாடல் படிக்கணும். நம்மளும் தான் படிச்சோம் திருக்குறள். எத்தனை பேருக்கு கனியிருப்ப காய்க்க வந்துட்டு இந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் தெரியும்? அப்படி அர்த்தம் தெரிஞ்சா நம்ம யாரையும் திட்டவே மாட்டோமே. நல்ல வார்த்தை சொல்ற இடத்துல ஏன் திட்டுறோம்? அது குழந்தையாகட்டும், ஒய்ஃபாகட்டும், பக்கத்துல இருக்காகட்டும் திட்டுறோம் இல்லையா? அப்ப கனி கவர்ந்துட்டு கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலன்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு பாடலை படிக்கும் போது உள் வாங்கி அதை அசை போட்டு அதை உடம்பு காட்டணும், உடம்புல செயல்படுத்தணும். அப்பதான் டாக்டர் பார்க்க போறோம், மாத்திரையை கொடுக்குறாரு, மாத்திரையை சாப்பிட எப்படி சுகமாகும் இல்லையா? அப்ப வள்ளலாரோட வணக்கத்துடைய எல்லாருமே அவர் பின்பற்ற சொன்ன வழிகளை பின்பற்றணும். அவர் நீங்க நிறைய வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய செய்யணும் நம்ம. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு எண்ணெய் பிடிக்கும். ஒருத்தன் இந்த கடையில இருந்து மீனுக்கு பொறி போட்டுட்டு இருந்தான். பொறி எல்லாம் அந்த கோயில போனா மீனுக்கு பொறி போடல, அந்த ஆள்கிட்ட கேட்டா மீன் எனக்கு உயிருன்னா அவ்வளவு ரசிக்கிறேன், மீன் எனக்கு உயிர் மாதிரி. அந்த பக்கம் ஒருத்தன் வலை போட்டு பிடிச்சிட்டு இருந்தான், அவனும் சொன்னான் மீன் எனக்கு உயிர். ரெண்டு பேரும் சொல்ற ஆங்கிள் வேறங்க வேற. அப்ப எந்த உயிருக்குமே தீங்கு பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு வள்ளலார். வள்ளலாருடைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்றான். அப்ப இந்த கிடைத்தற்கு அரிய மனித பிறவி கிடைச்சிருக்கு, அதை எப்படி வாழ்ந்து கரையேற்றணும்னு பார்க்கணும். ஆனா அவ்வளவு ஈஸி கிடையாது வாழ்க்கை. கலங்கரை விளக்கம் ஏன் சொல்லணும்னா, கடலுக்குள்ள போகும்போது ஒரு தண்ணீர் ஒண்ணுமே எல்லாமே தண்ணியா இருக்கும், சுத்தி தண்ணியா தான் இருக்கும், வேற எதுவுமே தெரியாது, கரை எந்த பக்கம் தெரியாது. அப்ப நீங்க உதாரணமா நம்ம மெட்ராஸ் கடற்கரை உள்ள போயிட்டீங்க வச்சுக்கோங்க, ஒரு 20 கிலோ உள்ள போயிட்டீங்க, போட்ல இருக்கீங்க, சுத்தி என்ன பண்ணுவோம், தண்ணி தான் தெரியும். அப்ப இங்க எந்த பக்கம் போனா மெட்ராஸ் போர்ட்டுக்கு போகலாம், அந்த காசிமேட்ல போய் முட்டலாம், அல்லது மணப்பாறைக்கு திருச்செந்தூருக்கு எந்த பக்கம் போகலாம்னு தெரியாது. ஆனா அதனால கடற்கரையை ஒட்டி ஒரு ஒரு லேம்ப் வச்சிருப்பாங்க, விளக்கு. இப்ப நீங்க அடையாறு போனீங்கன்னா தெரியும், போனீங்க அங்க ஒரு லேம்ப் சுத்தி வந்துட்டே இருக்கும், அப்படியே சுத்திட்டே இருக்கும். அதாவது அந்த என்ன லைட்டு சொல்றோம்ல, அதான் கலங்கரை விளக்கம் தமிழ்ல. அப்ப அந்த லைட்டு சுத்தி வரும்போது ஒரு லைட்டுக்கும் அடுத்த லைட்டுக்கு எவ்வளவு டைம் பார்ப்பாங்க. கலங்கரை விளக்கத்தை நடக்க சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு பார்ப்பாங்க, செகண்ட்ஸ் பார்ப்பாங்க. ஒரு லைட்டு பிளாஷ் அடிக்குதா அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, அடுத்த பிளாஷ் அடிக்கும். இந்த 8 செகண்ட் அடிச்சா அது சென்னைன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ சென்னைன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். 12 செகண்ட் அடிச்சா அது என்னது காஞ்சிபுரம் புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு கடற்கரை வச்சுக்கங்களேன், கடற்கரை புரிஞ்சுக்கிறோம். அப்ப ரெண்டுக்கு இடையில பிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பிக்ஸ் பண்ணுவாங்க. அப்ப வள்ளலார் லைட் தான் காட்டுவார், கையை பிடிச்சி இழுக்க மாட்டார். எப்படி கலங்கரை விளக்கம் மொழியை மட்டும் காட்டுதோ அத மாதிரி அவர் வாழ்ந்த வாழ்க்கையையும் எப்படி வாழணுன்றதையும் சொல்லி கொடுத்துருக்காருல்ல, அது லைட் மாதிரி. கலங்கரை விளக்கத்துல வர ஒளி மாதிரி. வாழ்க்கைன்ற கடல்ல நீங்க வந்து நம்ம எவ்வளவு தத்தளிக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப டமால் சொல்ல யார் சந்தோஷமா இருக்கீங்க சொல்லுங்க, இங்க இருக்கிறவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க கை தூக்குங்க.
இல்ல, ஏதோ
அவர் ரெண்டு பேரும் நான் என்ன கேட்டேன், மகிழ்ச்சியா இருக்க கை தூக்கு தானே சொன்னேன். யோசிக்கிற பாருங்களேன், சைட்ல பாக்குறோம், ஏன் தூக்குறாரா, நம்ம தூக்குறோமா, ஒரு 2-3 பேர் தூக்குறாங்க. ஏன்னா நம்ம அதை எக்ஸைட் பண்றது பழக்கவே இல்லை, நம்ம வந்து வெளிக்காட்டுறதுக்கு பழகவே இல்லை. நான் நல்ல மனுஷன் சொன்னா கை தூக்க மாட்டோமே, யோசிக்கிறோம். எதுக்காண்டு நான் கேட்கிறான், நேரத்தை கடத்துற அப்படியா, எதுக்காண்டு இந்த வார்த்தை கேட்கிறான் யோசிக்கிற ஒழிய. அப்ப என்ன ஆகாது, சரணாகதி ஈஸி கிடையாது. சரணாகதி எப்படின்னா, திரௌபதி கையை தூக்கிட்டா, சேலையை பிடிச்சிக்கல, கிருஷ்ணான்னு சொல்லி ரெண்டு கையும் தூக்குனதுனால கிருஷ்ணா வந்தார். ஒரு பக்கம் பிடிச்சிக்குவாங்க, இப்ப வந்தா பாக்கலாம். அதான் ஒரு ஊர்ல வந்து மழை வர்றதுக்கு யாகம் பண்ணாங்க, பெரிய யாகம் நடக்குது, எல்லாரும் கூட்டமா வர்றாங்க, 100 பேர் இருக்காங்க, 100 பேர் யாகம் பண்றாங்க வந்திருக்காங்க. எதுக்கு? மழைக்காண்டி. ஒரு சின்ன பையன் கையில குடை கொண்டு வந்தான்.
அவனுக்கு நம்புறான், இங்க போனா மழைக்கு யாகம் பண்ணா மழை பெய்யும். 99 பேர் என்ன கொண்டு வரல, கூட கொண்டு வரலையே. அப்ப சரணாகதிய வள்ளலார் அடித்து சொல்றார், நீ சரணடைஞ்சது அதை செய்யறதுக்கு என்ன வேணும்? கையை தூக்கணும். ஐயா நீ தான் சரணம்னு வைக்கணும். அதாவது எனக்கு நான் ஈஸி கரெக்டா சொல்ல போனா ஒரு நான் சொல்ல புரிஞ்சா உங்களுக்கு? புரிஞ்சா கை தட்டலாம் இல்ல? அதனால இந்த ஒரு மணி நேரம் நான் ரொம்ப நேரம் பேச போறது இல்லை, முக்கால் மணி நேரம் பேசுவேன். நல்ல மனசு விட்டு சிரிங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் கேரண்டி. கேட்டீங்களா? முக்கால்வாசி கால நாள்ல வந்து மொபைல் தானே பார்த்துட்டு இருக்கிறோம் பிள்ளைங்கள்லாம். நான் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் நான் பேசுறேன், கவனமா கேளுங்க, உங்களுக்கு கட்டாயம் சேஞ்சஸ் வரும். எனக்கு வந்திருக்கு, அதனால நான் சொல்ல வரேன். ஒரு சீனி டப்பா, அதுல ஒரு எறும்பு இருக்கு. இன்னொரு இடத்துல சால்ட் உப்பு, அதுல ஒரு எறும்பு இருக்கு. அப்ப சீனி டப்பால எறும்பு யோசிச்சு, ச்சே எவ்வளவு ஜாலியா வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், இனிமையே வாழ்க்கையா இருக்கிறோம்ல. பக்கத்துல போய் பேசிக்கும் போது என்னடா வாழ்க்கை எப்படின்னா ஒரே உப்பா இருக்கப்பா, உப்பா இருக்கா, எனக்கு சுகமா இருக்கேன், சிரிப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப அந்த உப்பா இருக்கிற எறும்புக்கு இது புரியல. ஒண்ணு என் பக்கம் வந்து பாரு, வியாழக்கிழமை வியாழக்கிழமை மீட்டிங் நடக்குது, வந்து அட்டன் பண்ணி பாரு, உனக்கு இனிப்பு என்னன்னு தெரியும். நீ உப்பு உப்புன்னு சொல்லிட்டே இருக்காத. ரோட்ல பார்த்து எப்படி பாருங்கன்னா ஏதோ இருக்கையா, நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. நம்ம நல்லா இருக்கேன்னு சொல்றது இல்லைங்க, கண்ணு மட்டும் சொல்லி வச்சிருப்பாங்க. என் பொண்ணு நல்லா இருக்கா, என் பொண்ணு நல்லா இருக்கான்னா அப்படிலாம் சொல்லாத, ஏதோ இருக்கேங்க அப்படி சொல்லிப்பாங்க. அப்படி சொன்னீங்கன்னா இருக்க மாட்டீங்க. நான் சொல்ல புரிஞ்சுதா? இன்னையில இருந்து சொல்லுங்க, யாரு கேட்டாலும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுங்க, அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. புரிஞ்சுதா? அப்ப இந்த உப்போட அந்த எறும்பை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு என் பக்கம் வந்து பாரு இனிக்கும் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. அந்த எறும்பு இந்த பக்கம் வந்துச்சு, சீனி டப்பாக்கு வந்துச்சு. வந்து நின்று சாப்பிட்டு பாரு அப்புறம் கொடுத்தா இல்லையே உப்பால இருக்குன்னு சொல்லிச்சு. என்னடா அது இவ்வளவு தித்திப்பா இருக்கு, என்னால இனிப்பை தாங்க முடியல, சுகர் ப்ராப்ளம் வந்துரும் போல இருக்கு, இவ்வளவு இனிப்பு எப்படி உனக்கு உப்பா இருக்குன்ற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே வாயில பிரச்சனையா அப்புறம் ஆ காட்டு, அப்புறம் ஆ காட்டினா கொஞ்சம் உப்பு வச்சிருக்கு. ஏன்டா உப்பை கொண்டு வந்தேன்னு கேட்டா, எதுக்கு ஒரு சேட்டி கொண்டு போவோமே, போற இடத்துல என்ன நடக்குது எப்படி தெரியும்? புரிஞ்ச எனக்கு? அப்ப நம்ம வியாழக்கிழமை கூட்டங்கள் வரும்போது போனா போயிட்டு வருவோமே வரக்கூடாது, இது சரண்டரா வரணும். இது தெய்வம் நேரம். புரிஞ்சா? கடவுளை பார்க்க போற மாதிரிங்க. கடவுளை பார்க்கும்போது நீங்க நம்பணும் கடவுள் இருக்காருங்க. நம்ப மாட்டீங்க. நான் அம்மா வந்து நேரடி சாப்பாடு போட்டிருக்காங்களே, பொய் சொல்லல அவரு. நான் உண்மை புகழேன், உண்மை சொல்ல சொல்றதெல்லாம் உண்மை சொல்றாரு, பொய் புகழேங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. என்ன அர்த்தம்னா நான் சத்தியமா சொல்றேன்றார்.
கேட்டீங்களா? அழகா வந்து அந்நியார் கொடுத்த மாதிரியே அம்பாள் வந்து சாப்பாடு போடலையா? நீங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்க, நான் கோயிலுக்கு போயிருக்கேன், சரபம் சமயம் கோயிலுக்கு ஒரு குலதெய்வம் மாதிரி போய் பார்த்தா ஆன்சர் கிடைக்குதே, கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்குதே, நீ தாண்டா தப்புன்னு சொல்றாளே அம்மா. அப்ப நம்பணும், நம்புனாதான் கோயில், நம்பலைன்னா கல்லு தான். கேட்டீங்களா? அப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்றது மாதிரி போனோம்னா எந்த கோயிலுமே ஒன்லி சைட் சீயிங் மாதிரி தான் இருக்கும். நம்பிக்கை வேணும் ஃபர்ஸ்ட். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, முதல்ல அன்பு செலுத்து. அன்பு செலுத்தினா தான் உன்கிட்ட கருணை வரும், கருணை வந்தா தான் அருள் வருன்ற. அருட்பெரும் ஜோதின்றது நீங்க பெரிய ஜோதி வடிவம், அருட்பெரும் ஜோதி. கேட்டீங்களா? அப்படி ஆகணும்னா எடுத்த உடனே அருட்பெரும் ஜோதி ஆயிட முடியாது, ஏன்னா வராது. எடுத்த உடனே +2 சேர்ப்பாங்களா? நீங்க முதல்ல 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணணும், அப்புறம் 11, அப்புறம் தான் +2. அத மாதிரி முதல்ல அன்பு செலுத்த கத்துக்கணும். எல்லா இடத்துக்கும் உள்ள ஊரையுமே அன்பு செலுத்தணும். நமக்கு நம்ம மேல அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தினா தான் அன்பு அப்படியே கருணையா மாறி, கருணை என்ன சொல்லணும்னா அடுத்தவன் கஷ்டப்படுறத வலிக்கும். இல்லைன்னா கை காலம் ஒழுங்கா தானே ஏன் பிச்சை எடுக்கிற? என்எஸ் கிருஷ்ணன் போய் ஒருத்தன் பணம் கேட்டான், ஒரு ஆள் பணம் கொடுத்தாச்சு. என்எஸ் கிருஷ்ணன் வந்து கொடுக்குறாரு பணத்தை. பக்கத்துல இருக்க சொல்றான், சார் நல்லா தான் சார் இருக்கான், நீ கொடுக்குற பணத்தை அவன் வந்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்க மாட்டான். ஒரு ஏழைக்காண்டி வந்து கேட்டு வர்றாரு ஒருத்தர், அவருக்கு ஒரு பணம் கொடுக்குற என்எஸ் கிருஷ்ணன், இவன் போய் கொடுக்க மாட்டான், இவனே வச்சுக்கிறோம் சார் அப்படின்னு என்எஸ் கிருஷ்ணன் ஒரு ஆள் சொல்றாரு. அப்ப என்ன சொன்னா பதில் திருப்பி சொன்னா தெரியுமா என்எஸ் கிருஷ்ணன்? வச்சா இவன் பிச்சைக்காரன், யாரோ ஒருத்தருக்காண்டி வாங்கினான்ல அவன் தானே உண்மையான பிச்சைக்காரன். அவன் இவனை வச்சு இவன் பிச்சைக்காரன். நான் கொடுப்பதை நிறுத்த மாட்டேன், நல்லா கவனிச்சுங்க. நான் கொடுக்கணும், கொடுக்கணும்னா மனசு வேணும், கொடுக்கணும்னா மனசு வேணும். ஈஸியா கொடுத்துட முடியாது. கொடுத்துக்க மாதிரி போட்டோ எடுக்கலாம், அப்புறம் புடிங்கிடுவாங்க. நிறைய பேங்க்ல சாங்ஷன் லெட்டர் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. பணம் கொடுக்குறோம்னு சொல்லி லெட்டர் கொடுப்பாங்க, அப்புறம் பேங்க்ல வந்துட்டுனா அடுத்த வாரம் வாங்கிட்டு வருவாங்க. அதுல கேஷ் இருக்காது. புரிஞ்சுக்கல? யாரையும் குறை சொல்றேன்னு சொல்லுங்க, பட் என்ன சொல்ல வந்த பாயிண்ட் மறந்துடாதீங்க. ஒண்ணு, நம்பணும். நம்பன வழியில அன்போட நடக்கணும், கருணையை வெளிப்படுத்தணும், உங்க மேல கருணை நடத்தணும். உங்ககிட்ட இருக்கிற அதே கடவுள் தான் இங்க இருக்கிறாரு. தத்துவமசின்றது அதான் அவங்க சொல்றாங்க. அப்ப அதை மட்டும் நம்ம செஞ்சோம்னாலே நல்லா வந்து முன்னேறலாம். ரெண்டாவது, சிரிக்க கத்துக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் சிரிக்கிறதே இல்லை. ஒரு ஆராய்ச்சி சொல்லுது, குழந்தை பிறந்த குழந்தை 200 தடவை சிரிக்குதான். 200 தடவை ஒரு நாளைக்கு சிரிக்குது. நீங்க கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு வாரத்தை எப்ப சிரிச்சோம்? ரொம்ப கம்மி. ஏன் நானும் தான் உள்ள அடக்கம். நான் உடனே இந்த பக்கம் நிக்கிறதுக்காண்டி வேற மாதிரி பேசல, என்னை உட்பட சொல்றேன். மனசு விட்டு எவ்வளவு நாள் சிரிச்சிருக்கோம் நம்ம? இன்னொரு மைக் ஆன்ல இருக்கோம். நம்ம நம்ம மனசு விட்டு நம்ம சிரிக்கிறதே இல்லையே, அது ஆன்ல ட்ரை.